செடியை பிடுங்க அப்படிங்கிறாரு. அந்த பையன் அப்படியே ஓடி போய் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன செடியை பிடுங்கிட்டு வந்து ஞானிகிட்ட கொடுத்துட்றான். அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டே மறுபடியும் நடந்து போகிறாங்க. ஒரு பெரிய புதர் இருக்குது. அந்த புதரை போய் பிடுங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. இப்போ போய் என்ன பண்ணுறான்னா ரொம்ப போராடுறான் அந்த புதரை பிடுங்கறதுக்கு. என்னென்னவோ பண்ணுறான். கடைசியாக ஒரு பாதி செடிகளை, அந்த புதரில் இருக்கிற பாதியை மட்டும் பிடுங்க முடிஞ்சுச்சு. சரி வா தம்பின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. போகிற வழியில் ஒரு பெரிய மரக்கன்று இருக்குது. அந்த மரக்கன்றை போய் பிடுங்குங்கிறான். இவன் என்னென்னமோ பண்ணுறான், அந்த மரக்கன்றை பிடுங்க முடியல. இப்போ அந்த ஞானி கூப்பிட்டு, இப்படி தான் உங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் சின்ன பூ மாதிரி இருக்கிறே கிள்ளி எறிஞ்சிடணும். அது பெரிய மரமாவோ அல்லது முட்புதராவோ வளர்ந்துட்டா அது என்றைக்கும் உன்னால் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரையை சொல்லி திருப்பி அனுப்புகிறாரு. நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு கெட்ட பழக்கங்களையும் நம்ம வந்து முதல்லயே அதை சரி செய்துட்டோம்னா அதுலேருந்து நம்ம கட்டாயம் விடுபடலாம். நன்றி, வணக்கம்.